ம், கொண்டு வா, கொண்டு போங்க. ம், கை மடக்கி நீட்டுமா. கீழே விட்டுட்டு கை மடக்கி நீட்டு. கீழே விட்டுட்டு கை மடக்கி மடக்கி நீட்டு. ஆ, சொல்லி கொடுத்தாங்களா? யாரும் சொல்லி தரலையா? சரி, பண்ணுங்க பண்ணுங்க. ம், அடுத்து இதை மடக்கி நீட்டுங்க பார்ப்போம். நல்லா மடக்குமா? ஆ, மேலே தூக்கு. தூக்குறாரா ஒரு அளவு கையை? தூக்க சொல்லுங்கள். இந்த கை வரலையா ஃபஸ்ட்டு? சரி, காலை மடக்கி நீட்டுங்க. மடக்கி நீட்டுங்க. அந்த காலை, அந்த காலை மடக்கி நீட்டுங்க. மடக்கி நீட்டுங்க.